பார்க்குறாலும் ரொம்ப கம்மியாக இருக்குது, அது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால் நிறைய பாருங்க, நிறைய பேர் சொல்லி பார்க்க சொல்லுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு தெரிஞ்சவ எல்லார்ட்டையும் சொல்லி. அப்போ தான் நம்மளுக்கும் ஒரு இது கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். நம்ம சொல்கிறது இல்லாமல் நாலு பேர் சொல்ல வைக்கிறோம் பாருங்க, லோகக்ஷேமம். அது லோகக்ஷேமத்தில் வச்சு நம்மளும் க்ஷேமமாக இருப்போம். எப்படி அரசன் எப்படி ஆட்சி செய்கிறானோ அது போல் தான் மக்கள்ன்ற மாதிரி லோகம் க்ஷேமமாக இருக்கும், லயமாக இருக்க வைப்பான் பகவான். ஏன்னா அவனுடைய இடம் இது, அவனுடைய பூமி. இந்த பூமியில் யாருமே உரிமை கொண்டாட முடியாது. இந்த உரிமை கொண்டாட பர்மனெண்ட்டாக இருக்கணுமே, யார் பர்மனெண்ட்டாக இருக்க முடியும்? நோபடி is permanent இந்த earth. One and one only one supreme power is only the permanent இந்த எர்த்து. அது யாரும் நினைக்காம நான் வீடு வாங்கிட்டேன், ஒருத்தன் சொன்னான் நான் இங்கே வீடு வாங்கிட்டேன், அங்கே இங்கே நிலம் வாங்கிட்டேன், இவ்வளோ வீடு அவ்வளோ வீடு வாங்கினேன் வாங்கினேன். நான் பூமி என்ன சொல்கிறேன், கடைசி நான் தான் உன்னை ஒன்று வாங்க போகிறேன். எல்லாத்தையும் வாங்கிட்டேன் வாங்கிட்டேன், அனுபவிக்க தான் முடியும். நீ ஒன்றும் எஜமானம் இல்லை. எஜமானன் யார்? கம்முன்னு இருக்கான். கடைசியில் பூமி என்ன சொல்கிறது, நான் தான் உன்னை திருப்பி வாங்க போகிறேன்ட்டு. மண்ணுக்கு தானே போக போகிறேன் சரீரம். புரிந்து செயலாற்றுங்கள், புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள். ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. யஸ்யத் விரதவக்திராத்யா பரிஷத்யா பரஷ்யதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதயே வாதிஷ்டாய நமோ நமः. அபிகாராய சுத்தாய நித்யாய பரமாத்மனே சதைகரூபரூபாய விஷ்ணவே சர்வஜிஷ்ணவே. யஸ்ய ஸ்மரணமாத்ரேண ஜன்ம சம்சாரபந்தனாத் விமச்சதே நமஸ்தஸ்மை விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஓம் நமோ விஷ்ணவே பிரப விஷ்ணவே. ஸ்ரீ வைசம்பாயன உவாச சத்பாதன்மானசேச்சேன பாவனானி ச சர்வதः யுதிஷ்டிரஸ்தாந்தனவும் புனரேவ அப்யபாஷதः. யுதிஷ்டிர உவாச கிமேகம் தைவதம் லோகே கிம் பாப்யேகம் பராயணம் சுவந்தக்கம் கமச்சந்த பிராப்னிர்மானவாஸ்வம் கோ தர்மः சர்வதர்மாணாம் பவத பரமோ மதः கிம் ஜபன்முच्यते ஜந்துர்ஜன்ம சம்சாரபந்தனாத். ஸ்ரீ பீஷ்ம உவாச ஜகத்பவம் தேவதேவமனந்தம் புருஷோத்தமம் ஸ்துவன்னாம சகஸ்ரேண புருஷ சததோத்திதः தமேவ சார்ச்சய நித்யம் பக்தியாத் புருஷமவ்யயம் ध्यायन् स्तुवन्नमस्यञ्च यजमानस्तमेव च. அநாதிநிதனம் விஷ்ணும் சர்வலோகமகேஸ்வரம் லோகாத்தியக்ஷம் துவன்னித்யம் சர்வதுக்காதிபோ பவேத். பிரம்மண்யம் சர்வதர்மக்யம் லோகானாம் கீர்த்திவர்தனம் லோகநாதம் மகத்பூதம் சர்வபூதபவோத்பவம். ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதः யத்பக்த்யா புண்டரீகாட்சம் தவைரச்சேன்னரஷ்யதாः. பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தமः பரமம் யோ மகத்பிரம்ம பரமம் யப்பராயணம்.
பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம் தைவதம் தேவதானாஞ்ச பூதானாம் யோகய பிதாஹ யதः சர்வாணி பூதானி பவந்தி ஆஜீவிகாகமே யஸ்மின் ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகட்சயே தஸ்ய லோகப்பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணோர்நாம சகஸ்ரம் மே சுணு பாபபயாபகம். நாளை இதுவும் சேர்த்து சொல்லியிருக்கேன், அதனால் அது மட்டும் இங்கே படிக்கணுன்றல. இப்போது நீ சொல்லி நாலு லைன் வந்து திருப்பி சொல்லிடுறேன். எத சர்வாணி பூதானி எத சர்வாணி பூதானி எத சர்வாணி பூதானி பவந்தி ஆதியுகாகமே பவந்தி ஆதியுகாகமே பவந்தி ஆதியுகாகமே யஸ்மின் ச பிரளயம் யாந்தி யஸ்மின் ச பிரளயம் யாந்தி யஸ்மின் ச பிரளயம் யாந்தி புனரேவ யுகக்ஷயே புனரேவ யுகக்ஷயே புனரேவ யுகக்ஷயே. இந்த மாதிரி மூணு மூணு வாட்டி சொல்லிட்டு பழகின்ட்டு முதல்ல ஒரு வாட்டி சொன்ன மாதிரி படிச்சுக்கோங்க. படிக்க படிக்க மனதில் தெம்பு தெளிவு, இந்த ஐம்புலங்களும் எவ்வளோ எவ்வளோ பயன்படுத்துகிறோம், எப்போ பயன்படுத்துகிறோம், எப்படி பயன்படுத்துகிறோன்றத இந்த அளவை நம்மளுக்கு பகவான் இந்த சகஸ்ரநாமத்து மூலம் அவனே நம்மளை மாற்றி கொடுப்பான், தெளிவு கொடுப்பான், தெம்பு கொடுப்பான். ஏமாற்றாத, ஏமாற்றாதலே தெரியாத, ஏமாற்றா ஏமாற்றாத தெய்வம் யாருன்னா அந்த பரம்பொருளார் செய்யப்பட்ட ஸ்ரீமன் நாராயணன். ஏமாற்றம் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, ஏமாறக்கூடாது. அதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். தெளிவு வேண்டும், தெம்பு வேண்டும் என்றால் இறைவன் திருவடி ஒன்றே தான், இறைவன் நாமம் ஒன்று தான். அதுவும் ஆயிரம் நாமத்தை சொல்லச்சு இந்த நாக்கு எவ்வளோ புனிதமாகுது, எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோன்றதை ஒவ்வொரு ஆத்மா நினச்சி பார்க்கணுன்றதுக்காக தான் சகஸ்ரநாம பாராயணம் என்பதை பகவான் சொல்லி ஆரம்பித்து சொல்லின்னு இருக்கு. நீங்களும் கேட்டுருக்கீர்கள். எல்லாரும் பயனடைய வேண்டும். உய்பவருக்கு உய்யும் பண்ணோம் என்று ஆண்டாள் சொன்ன மாதிரி கூடியிருந்து குலைந்தேலோ என் பாவா என்றும் பாடியிருக்கார். அதனால் நீங்களும் படிங்க, நாலு பேர் படிக்க சொல்லி கேட்க சொல்லுங்க. இதை படிச்சுட்டு கேட்ட வாழ்க்கை எப்படி இருக்குன்ற லைக்கு கமெண்ட் போடுங்க. அதுதான் எனக்கு ஒரு ஆகாரம் மாதிரி. சாப்பிட்ற சாப்பாடு இல்லை, இந்த நாம பலம், இந்த நாமம் தான் எனக்கு ஆகாரம். புரிஞ்சு செயல்படுங்கோ, எல்லாம் நல்லா இருக்குது, லோகம் க்ஷேமாக இருக்கணும், லோக மக்கள் எல்லாம் க்ஷேமாக இருக்கணும்னு பகவான் பிரார்த்தித்து ராமானுஜ திவ்ய திருவடிகளே சரணம்.